Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. வாழத் தெரிந்தவன் மனிதனடா, வாழ வைப்பவன் தெய்வமடா. வாழத் தெரிந்தவன் மனிதனடா, வாழ வைப்பவன் தெய்வமடா. மூங்கில் காற்றில் தீப்பிடித்தால் புல்லாங்குழல்கள் மிச்சமடா. துயரம் கண்டு நீ சிரித்தால் வாழ்க்கை உனக்கு உச்சமடா. வாழ்க்கை என்பது சூதாட்டம், தோல்வியை அனுபவமாக்கிவிடு. வாழ்க்கை என்பது வெறும் துணிதான், உந்தன் அளவுக்கு தைத்து விடு. வாழ்க்கை என்பது வாழை மரம் போல் ஒவ்வொரு பாகமும் நன்மையடா. வாழ்க்கை என்பது மேகம் போல மாறிக்கொண்டே போகுமடா. வலிகள் துன்பம் காயமில்லாமல் வாழ நினைப்பவன் கோழையடா. இடுப்பு வலிதான் தாய்க்கு வராமல் எவனும் பிறப்பது இல்லையடா. வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமகசா.
சீதா, இதான் பாத்ரூம் கழுவுற ஆசிட். இதில் கொஞ்சம் போட்டு கழுவுனாலே போதும். இந்த பாட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு மூடி எடுத்து போடுங்க, அதே போதும். ம், இந்தாங்க. என்ன சீதா, தெரியாம ஏதோ ஸ்ப்ரே பண்ணிட்டு எதுக்கு இப்படி கத்தி ஊற கூட்டுறீங்க?
என்னம்மா என்னமாச்சு? ஏ இல்லை ஆசிரியர் கொண்டுட்டியா?
ஒன்றும் இல்லை மாமா, பாத்ரூம் கழுவிட்டு இருந்தாங்க, எப்படி கழுவணும்னு தெரியல. சொல்லி கொடுத்துட்டே இருந்த பாருங்க, ஆசிட் கொஞ்சம் ஸ்ப்ரே ஆயிடுச்சு. அதான்.
என்னம்மா நீ எந்த நேரத்தில் போய்?
அட டாக்டர் கிட்ட கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுங்க மாமா. இல்லைன்னா அவங்க புருஷன்கிட்ட சொல்லுங்க, அவர் கூட்டிட்டு போக மாட்டாரா? ஏங்க உங்க புருஷன் யார் இப்போவா சொல்லுங்க.
சொல்ல மாட்டீங்களே. ம்.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம. ஏம்மா நீ வாமா டாக்டர் வீட்டுக்கு.
இல்ல வேண்டாம்பா, நான் வீட்டுக்கு போய் மருந்து போட்டுக்கிறேன்.
என்னம்மா இந்த மாதிரி நீ என்ன அப்பான்னு கூப்பிடுறது உண்மையானா நீ உடனே என் கூட டாக்டர் வீட்டுக்கு வரணும். நீ வரலன்னு வை, இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயாவது போயிடுவேன் பாரு. எனக்கு இந்த தொல்லை தாங்க முடியல என்னால.
ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க?
நீ வா, நீ வா டாக்டர் வீட்டுக்கு. நீ வரப்போறியா இல்லையா? நீ வாமா, நான் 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 சொல்றேன்ல வாமா.
சரி,
ஏண்டி டாக்டர்கிட்ட போனியா? ஏதாவது ஆயில்மெண்ட் போட்டாரா இல்லையா? அன்னைக்கு அப்படிதான் தலையில அடிபட்டுன்னு வந்தேன், கேட்டதுக்கு கதவுல இடிச்சுண்டேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு இப்படி கையில ஆசிட் ஊத்திட்டு வந்திருக்கேன், கேட்டா தெரியாம கொட்டிண்டேன்னு சொல்றேன். இதை நான் நம்ப தயாரா இல்லை. இத பாரு, நீ என்ன அம்மாவா ஏத்துண்டது உண்மையா இருந்தா என் முகத்தை பார்த்து சொல்லு நீ தான் கொட்டிண்டேன்னு. சீதா அவ வாழ்ந்து முடிச்சிட்டாடி, நீ இனிமேதான் வாழணும். கையில பட்ட ஆசிடு உன் முகத்துல பட்டு இருந்தா வாழ்க்கையே போயிருக்குமேடி. என் மக சீதாவுக்கு பதிலா அவ வேற மகளையா கொடுக்க போறா. நீ இனிமே அங்க போக வேண்டாம். இதை செய்ய துணிஞ்சவோ எதை வேணாலும் செய்வாடி.
முன்ன பசங்களுக்காக அங்க போயிட்டு இருந்தேன். இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஆயிடுச்சு. இப்போ அவருக்காகவும் நான் அங்க போய்தான் ஆகணும்.
இத பாரு, நான் சிம்லா போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிருக்கியோனோ, முதல்ல அதை கேன்சல் பண்ணு.
என்னம்மா நீங்க திடீர்னு டிக்கெட்டை கேன்சல் பண்ண சொல்றீங்க? அங்க ஜானகி உண்டாயிருக்கல்ல, நீங்க அங்க போலன்னா நல்லா இருக்குமா?
அவ புள்ள உண்டாயிருக்கிறது நேக்கும் தெரியும்டி. ஆனா உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு போறதுக்கு நேக்கும் மனசு வரலடி. அங்க போய் ஒரு வாய் சாதம் எடுத்தேன்னா கூட அந்த ஒவ்வொரு சாதத்திலையும் ஓ முகம்தான் எனக்கு தெரியும். அந்த சாதம் எப்படி தொண்டையில போகும்? முதல்ல அந்த டிக்கெட்டை நீ கேன்சல் பண்ணு. வா சாப்பிடுவேன்.
தாத்தா
என்ன?
தாத்தா சீக்கிரம் வாங்க, பசிக்குது.
பசிக்குது.
ஆ வர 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 இரு.
தாத்தா பசிக்குது. தாத்தா
தாத்தா பசிக்குது.
ஏ வரேன்னு சொல்றேன்ல.
தாத்தா சீக்கிரமா டிஃபன் கொண்டு வாங்க.
ஓகே. ஆ இதை அப்படியே பாஸ் பண்ணு.
தாத்தா, இது பிரெட்டா இல்ல கறிக்கட்டையா?
ஏம்மா, எது வரைக்கும் தீஞ்சி போயிருக்கோ அது வரைக்கும் பிச்சுட்டு மீதி தின்னு.
இது கூட அப்படித்தான் இருக்கு.
ஓஹோ, எதுவுமே மிஞ்சாதா? சரி, இது தின்னு.
எங்களால இதெல்லாம் சாப்பிட முடியாது, வேற எடுத்துட்டு வாங்க.
சரி, கார்ன்ஃப்ளேக்ஸ் அப்புறம் மில்க்கு.
ஓகே.
ஓகே.
ஓகே
ம்.
ம்
ஓகே, அதை வந்துட்டேன். ரெடி. அப்படியே அந்த பக்கம் பாஸ் பண்ணு.
ம்
பசங்களாம் சீக்கிரம் சாப்பிடுங்க.
Good morning daddy.
Good morning daddy.
Good
Good morning daddy.
A Prabha Prabha, இந்த இந்த பாரு, நான் எனக்காக கேட்கல, பசங்களுக்காக கேட்குறேன்.
morning, good morning. ஆ
சுமாராக சமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சமையல்காரன் ரெடி பண்ணி கொடு, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஆ மணிலால் நல்லா சமைப்பான், நல்ல ஆள். இனிமேல் அவன மாதிரி நிச்சயமாக கிடைக்க மாட்டாங்க. சுமாராக சமைச்சாலும் நல்ல ஆளாக வேணுமேப்பா, அதான் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துங்க, நாளைக்குள்ளே ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணிடலாம்.
ஆ சரி.
சீக்கிரம் ஸ்கூலுக்கு போங்க நீங்களாம். நான் கிளம்புறேன்ப்பா.
ஆ டாடி.
ஐயா, இரு, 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 ஏதாவது சாப்பிட்டு போ.
இல்லை, நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுருங்க.
ஆ
மத்தியானம் லஞ்சுக்கு அவங்க ஸ்கூல் கேன்டீன்லேயே சாப்பிட்டோம். பணம் கொடுத்துருங்க.
ஆ சரி. ஆ வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க.
ம்
செல்ல செல்லம் சீக்கிரம் சாப்பிடு.
ம்.
ம், ஏம்மா நல்லா கலக்குமா, அப்பத்தானம்மா ரெண்டும் மிக்ஸ் ஆகும். ஆ டேய், ஏண்டா ஸ்கூலுக்கு போறப்பல நீ?
ஆ ஆ. The shoe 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 lace.
Shoe lace. ஏ, உங்ககிட்ட நான் எவ்வளவு நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் புறப்படுன்னு. ஆ
சீதாம்மா இன்னும் வரலையே தாத்தா.
என்ன சி
ஏன் இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பல?
சீதாம்மா தான் நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புவோம்.
சீதாம்மா வர்றதுக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
சீதாம்மா வந்தால் தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம்.
அப்படியா? இந்த வீட்டுக்கு சீதா வரலன்னா ஒரு அணுவும் அசையாதா? நீங்கள் எல்லாரும் நேரத்துக்கு ஸ்கூலுக்கு கிளம்பல, சீதா வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவேன்.
நாங்கள் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறோம். ஆனால் சீதா அம்மா மட்டும் வேலையை விட்டு நிறுத்தாதீங்க.
ஆமாம்மா, நாங்கள் ஸ்கூலுக்கு போயிடுறோம்.
ம், நீங்கள் எல்லாரும் ஒழுங்காக என் பேச்சு கேட்டு நடக்கிற வரைக்கும் சீதாவும் இந்த வீட்டில் இருப்பா. சீக்கிரம் கிளம்புங்க.
ம்
பூஜா எங்க?
பூஜா சீத்தம்மா வரலன்னு கோச்சிட்டு ரூம்குள்ளேயே இருக்கா.
போய் அவளை அடித்து கூட்டிகிட்டு போ.
ம்.
போங்க.
ஏய் செல்லம்மா, நில்லுடி. ஏண்டி ஒரு பாவும் மரியாதை அந்த சீதா கையில ஆசிட் ஊத்திருக்கியே, இது அடுக்குமா? உன் பாட்டி உன்னை செல்லமா வளர்த்த மாதிரி தானே நான் அவளை செல்லமா வளர்த்துன்னு இருக்கேன்.
என்ன அந்த சீதாவுக்கு வக்காலத்து வாங்க வந்திருக்கீங்களா?
எப்படி மனசு வந்ததை நிரூபிச்சு காமிக்கிறதுக்கு நான் வேணா இன்னொரு தடவை ஆசிட் ஊற்றி காமிக்கட்டுமா?
ஊத்துவெடி ஊத்துவ. நீ ஆசிட் அவ கையில ஊத்துனத அவ என்னண்ட மறைச்சிட்டா. ஆனா நான் இருந்தா என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா? அந்த ஆசிட உன் முகத்துல வீசி இருப்பேன்.
என்ன மாமி வாய்க்கிழியே பேசுறீங்க? இப்படிலாம் பேசணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காளா?
அவ அனுப்பல, நானாதான் வந்தேன். உன்ன மாதிரி அவ கொடுமைக்காரி இல்ல, பொறுமைக்காரி. அதனாலதான் ராத்திரி பூரா துருவி துருவி நான் கேட்டதுக்கும் கதறி கதறி அழுதாலே தவிர உன் பேரை சொல்லல. நீதான் ஊத்திருப்பேன்னு நானா புரிஞ்சுட்டு வந்தேன்.
இதை பாருங்க மாமி, சீதா இந்த வீட்டுக்கு வேலைக்காரி. அவளை பாத்ரூம் கழுவ சொன்னேன், ஒழுங்கா கழுவல. அதனால என் ஸ்டைல என்ன தண்டனை கொடுத்தேன்.
அவ குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இங்க வந்தா, உன் பாத்ரூம கழுவுறதுக்கு இல்ல.
நான் என்ன வேலை செய்ய சொன்னனோ அதை அவ செஞ்சுதான் ஆகணும். அவளே செய்யறேன்னு சொல்றப்போ நீ எதுக்காக குறுக்க வர?
அடியே புண்ணியவதி, கையில ஊத்துனதுக்கு பதிலா முகத்துல ஊத்தி இருந்தேன்னா இந்நேரம் நீ கம்பி எண்ணி இருக்கணும். செய்யறதையும் செஞ்சுட்டு நியாயப்படுத்துறியா? நீ செய்த கொடுமைக்கு என் மகளுக்கு ஏதாவது ஆச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன செஞ்சிருவ?
என்ன பண்ணுவேனா? இத பாருடி, உழைச்சு உழைச்சு காப்பு காய்ச்சி போன கையுது. உன் குறவழைய பிடிச்சு நெருக்கிடுவேன், ஜாக்கிரத.
ஆமா, நீ வந்து என் குரல் வலையை நெரிக்கிற வரைக்கும் நான் அங்க எங்கேயாவது போய் பூ பறிச்சுட்டு இருப்பேன். என்ன பயமுறுத்துறியா? இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காத. என்னவோ பெருசா சீதாவுக்கு வக்காலத்து வாங்குறியே. நீ என்ன சீதாவை பத்து மாசம் சுமந்து பெத்த தாயா? அவ எப்படி இந்த வீட்டுல ஓட்டிட்டு இருக்காளோ அதே மாதிரி நீ அவ வீட்டுல ஓட்டிட்டு இருக்க. என்னவோ பெருசா நாடகம் ஆட வந்துட்ட.
யாரடி நாடகம் ஆடுறா?
ஆ,
அத்தனை நாடகத்தையும் நீ தானே ஆடின.
என்னது?
மூணு பிள்ளைங்களை பெத்த தாய் மாதிரியா பேசுற? பாசம்னா என்னன்னு தெரியுமா?
ம், இத பாருங்க மாமி, ரொம்ப ஓவரா பேசுறீங்க. இது என் வீடு. நீங்களா போறீங்களா இல்ல வாட்ச்மேனை கூப்பிட்டுமா? ஆ, வாட்ச்மேன், வாட்ச்மேன்.
வாட்ச்மேன் என்னடி, எவனை வேணாலும் கூப்பிடு, என்ன ஒருத்தரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்,
சீதாவுக்கு யாரும் இல்லைன்னு தானே பேசுற. நான் இருக்கேன்டி, நான் இருக்கேன்.
உப்பு போட்டதுல திங்கிறீங்க, கொஞ்சமாவது ரோஷம் இருக்கா? ஆ, சொரண கெட்ட ஜென்மம். போக மாட்டேன்.
நானாடி நானா சொர்ணக்கட்ட ஜென்மம்?
ஆமா,
மொத்தமா நீ நிக்கிறியடி சொர்ணக்கட்ட ஜென்மம்.
இத பாருங்க மாமி, ரொம்ப ஓவரா பேசுறீங்க. அப்புறம் என் முழுசான கோவத்தை பாத்தீங்க, அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏன் விஸ்வரூபத்தை நீ பார்த்தது இல்லையே?
அம்மா, அம்மா,
என்ன பண்ணிடுவீங்க பெருசா? பாத்துடலாம்.
சீதா,
ஏன் இங்க வந்தீங்க? உங்களை யார் இங்க வர சொன்னது?
என்னடி உன்னை இப்படி அடிச்சிருக்கா, கையில ஆசிட் ஊத்திருக்கா? நான் கேட்காம யார் கேட்க முடியும்?
ஆஹா, என்ன அழகா நாடகம் ஆடுறீங்க. முதல்லயே அந்த அம்மாவை அனுப்பி வச்சுட்டு இப்ப பின்னாடியே வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறியா?
அவகிட்ட என்னடி பேசிட்டு என்கிட்ட பேசு.
என்ன?
அம்மா, இங்க வந்து இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்களே, அசிங்கமா இல்ல? முதல்ல இங்க இருந்து போப் போறீங்களா இல்லையா? இங்க இருந்து இப்ப வெளியில போல அப்புறம் நான் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவேன். முதல்ல இங்க இருந்து போங்க, போங்க.
அதான் வந்துட்டீங்கல்ல, போய் வேலையை கவனிங்க.
என்ன செஞ்சாலும் இவ வீட்டை விட்டு போக மாட்டா போல இருக்கு. பொறுமையின் சிகரமா இருக்காளே, வேற ஏதாவது யோசிக்கணும்.
இன்னும் காணுமே, ஆறு மணிக்குள்ள வந்துடுவாளே, எங்க போயிருப்பா?
ஹலோ, நான் பூஜா பேசுறேன்.
ஹலோ, யார் பேசுறது?
நீங்க யாரு?
ஹலோ,
யாருன்னு சொல்லுங்க.
நான் மாமி பேசுறேன். சீதா அங்க இருக்காளா?
சீதாம்மா அப்பவே கிளம்பி போயிட்டாங்க அஞ்சு மணிக்கு. போகும்போது சோகமா இருந்தாங்க.
அப்படியா? சரி, நான் அப்புறமா பேசுறேன்.
சரி.
எங்க போயிருப்பா? பகவானே, என் சீதாவுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது. பாக்கியவதி,
என்ன மாமி இந்த நேரத்துல வந்திருக்கேள்? என்ன சீதா ஆத்த விட்டு வரட்டிட்டாள?
உன் நாக்குல வசம்பு வச்சு தேக்க. சீதாவை ஆத்துல காணண்டி, எங்க போனாலும் தெரியல. ஒருவேளை இங்க வந்திருப்பாளோன்னு தேடிண்டு வந்தேன்.
சீதாவை காணுமா? அவ எங்காத்துக்கு வரலையே.
வரலையா?
என்ன மாமி, நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? வேற எங்கேனா போய் தேடுங்க போங்க.
அவளை காணோன்னு தேடிண்டு வந்தேன், இப்படி விழறியே.
ம், நல்லா வந்தா மாமி.
அப்பா,
ம்
என்ன இங்கே தூங்குறீங்க? உள்ளே போய் தூங்க வேண்டியதானே? பசங்களாம் தூங்கியாச்சா?
ஆமாம்பா, ரூமில் படுத்து தூங்கியாச்சு.
ம், செல்லமா ஆரம்பிச்சாச்சா?
பொம்பளையாது, நேரங்காலமே கிடையாது. ஏழரை மணிக்கே ஆரம்பிச்சாச்சு. ஆமாம், நீ இவ்வளோ லேட்டாக வரியே, எங்கே போயிருந்த?
ஆஃபீஸ்லேருந்து அப்படியே போய் வக்கீல பார்த்துட்டு வரேன்.
எதுக்கு?
பா, இந்த செல்லம்மா சீதாவை பார்த்து பேசுகிற பேச்செல்லாம் என்னால் தாங்க முடியல. சீதா என் ஒய்ஃப்னு அவகிட்ட சொல்லிடலான்னு தோணுது. இந்த குழப்பத்துக்கு தான் போய் வக்கீலை பார்த்துட்டு வரேன்.
பிரபா, உனக்கு பேசுறது பிடிக்கல பிரபா. ஆனால் செல்லம்மா எந்த அளவுக்கு சீதாவை இம்சை பண்ணியிருக்கா தெரியுமா உனக்கு?
எங்கே போயிருப்பா? சீதா, சீதா.
என்னம்மா? என்ன?
ஒன்னும் இல்லம்மா, என் பொண்ணுன்னு நினைச்சு கூப்பிட்டுட்டேன். அவளும் பார்க்கறதுக்கு உன்ன மாதிரி தான் இருப்பா. பரவாயில்ல, நீ போம்மா. எங்க போனான்னு தெரியலையே. சீதா, என்னடி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? உன்னை காணோன்னு நான் பதறி போயிட்டேன். இந்த பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு உன்னை எங்க எல்லாம் தேடினேன் தெரியுமா? ஆத்துக்கு வராமே ஏண்டி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? என் மேல உனக்கு ஏதாவது கோபமா? ஏன் என்னை இப்படி தவிக்க விட்ட? நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லு. நான் இப்படியே போய் சமுத்திரத்துல இறங்கிடுறேன்.
உங்க மேல எந்த தப்பும் இல்லம்மா, தப்பெல்லாம் என் மேலதான். நான் தான் உங்களை கோவமா பேசிட்டேன்.
நீ பேசுனது எனக்கு கோபமோ வருத்தமோ இல்லை. நான் அதெல்லாம் அந்த ஆத்துலயே மறந்துட்டேன். நீ ஏன் பேசுன, எதுக்காக பேசுனேன்னு புரிஞ்சுக்காத ஜடமா நான்.
அம்மா, இவ்வளோ நடந்தோம், இன்னும் நான் அந்த வீட்டுக்கு போறேன்னா அது அந்த குழந்தைங்களுக்காகவும் அவருக்காகவும் தான் அம்மா. கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் அங்க போனீங்க? அவங்க உங்களை எவ்வளவு அவமானப்படுத்தி பேசிட்டாங்க, அது என்னால தாங்கிக்க முடியல. அதனாலதான் நான் கோவமா பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா.
நீ வாயளவுல தான் பேசுன, உன் மனசுல என்ன இருக்குன்னு நேக்கு தாண்டி தெரியும். புருஷ முகம் அறியாத தாரம் இல்ல, புள்ள முகம் அறியாத பொம்மநாட்டி தாயம் இல்லைன்னு சொல்லுவா. இத பாரு, நான் செல்லம்மாவை அந்த அளவுக்கு பேசினது அவ திருந்திருவானோ அவளை பயமுறுத்துறதுக்காகவோ நான் பேசல.
இந்த சீதாவுக்கு யாரும் இல்லை, ஆனா அதை அவன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பேசினேன். அது மட்டும் இல்லடி, அவளுக்கு ஒரு ஏழைத்தா இருக்காங்கிறதையும் அவ தெரிஞ்சுக்கணும். உனக்காக உயிரையும் கொடுக்கறதுக்கு அவ இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தாண்டி அப்படி பேசினேன். நான் தப்பா பேசுறேன்னா என்ன மன்னிச்சிருடி. சரி வா, வாடி வா, அதுக்கு போலாம் வா.
சீதா, நீ நாளையிலேருந்து வீட்டுக்கு வர வேண்டாம்.
ஏன் அப்படி சொல்றேன்? சீதா ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அவ சார்பில் உங்களண்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சீதா எந்த தப்பும் செய்யல மாமி. ஆனா
என்ன சொல்லுங்க, என்னை ஏன் வர வேண்டாம்னு சொல்றீங்க?
நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து சொல்றேன்.
செத்த விவரமா சொல்லுங்க.
சொல்றேன் மாமி. சீதாவும் நெத்தியில பிளாஸ்டர் போட்டிருக்கியே, எப்படி வந்தது? செல்லம்மா காஃபி கப்பால உன் மூஞ்சில் அடிச்சா அப்ப பட்டது. இதோ உன் கையில வெந்து போயிருக்க, அது எப்படி வந்தது? செல்லம்மா உன் கையில ஆசிட் ஊத்தினா அப்படி வந்தது. அவ டார்ச்சர் பண்ணிருக்கா, டீஸ் பண்ணிருக்கா, எவ்வளவு நடந்திருக்கு. இதெல்லாம் நீ ஏன் என்கிட்ட சொல்லல?
அது மட்டும் இல்லம்மா, அவன் உன்னை கொடுமைப்படுத்தும் போது எவ்வளோ ஒருத்தி வந்து என் மருமகளை கொடுமைப்படுத்துற மாதிரி எனக்கு தோணுது. தெரியாம கேட்கறேன், பிரபாவை நீ கல்யாணம் பண்ணிட்டு தெரிஞ்சுதான் அப்படி பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளா? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால தான் ஒன்றும் பாக்கி விடாம எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லிட்டேன்.
அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு வாரத்தில் உன் பேரில் ஒரு வீடு வாங்க போறேன். நீ அந்த வீட்டுக்கு கொடுத்துன்னு போயிடு. நாம எல்லாரும் அங்கே இருப்போம். ம் அண்ணாச்சிக்கிட்ட இந்த வீட்டை காலி பண்ணுறேன்னு சொல்லிடு. செல்லம்மா மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நான் சட்டப்படி எடுக்க போகிறேன். நான் இதையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்னா உன் மேலே எனக்கு எந்த உரிமையும் இல்லை.
என்னங்க நீங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா? எனக்கு இந்த தனி கொடுத்தனும் பங்களா அதெல்லாம் வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரி நம்ம தனி கொடுத்தனும் போனோம்னா ஊர்ல என்ன பேசுவாங்க தெரியுங்களா? பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்காக வீட்டுக்குள்ள வந்து நல்ல பணக்காரனை கைக்குள்ள போட்டுக்கிட்டான்னு கண்டபடி பேசுவாங்க. அதெல்லாம் தேவைங்களா? இத பாருங்க, செல்லம்மா என்ன கொடுமைப்படுத்துறதா நான் நினைக்கல. சோட்டு இறந்ததுக்கு அப்புறம் அவங்க மனநிலை சரியில்லை. தினம் நான் படுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சீக்கிரம் குணமாகணும்னு வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாம் சரியாயிடுங்க. இந்த தனி கொடுத்தனும் அதெல்லாம் வேண்டாங்க, ப்ளீஸ்.
ம் ஓகே.